சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. 5 வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இன்றைக்கி ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மற்றும் சென்செக்ஸ் இந்த மூன்று இன்டெக்ஸை பற்றி பேச போகிறோம். நிஃப்டி சென்செக்ஸுக்கு நாளைக்கு எக்ஸ்பைரி இருப்பதனால அதை பிரத்யேகமாக எடுத்துக்கிட்டு அதில் என்னென்ன விஷயங்களை நம்ம வந்து கவனிக்கணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக வந்து பேசலாம். சரிங்களா? ஸோ இப்போ நம்மளுடைய ப்ரிடிக்ஷனை நிஃப்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று கொடுங்க. ஸோ இப்போ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு PATTERN வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. சரிங்களா? இது வந்து ஒரு ஷோல்டர், ஒரு ஹெட்டு, இது ஒரு ஷோல்டர். அப்படி பார்க்குறப்போ இதை வந்து ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டராக கனெக்ட் பண்ண முடியும். அப்படி ஹெட் அண்ட் ஷோல்டராக ஃபார்ம் ஆயிருந்துச்சுன்னா காலையில் இருந்து நல்ல ஒரு பையிங் ப்ரெஷர் வந்து கிடச்சிச்சு மார்க்கெட்டில். அப்போ கண்டினியூவாக வந்து அப்சைடு வந்து போயிருக்கலாம் இல்லைங்களா? ஆனால் மார்க்கெட் இந்த புள்ளியை டச் பண்ணிட்டு அப்படியே சரிபாதியாக கீழே வந்து விழுந்துருச்சு. சரிங்களா? 22,200 அப்படின்ற புள்ளியை டச் பண்ணிட்டு 22,100 வரைக்குமே ஒரு ஷார்ப்பான ஃபாலை வந்து கொடுத்துச்சு. சரிங்களா? வித்தவுட் ரீசன், அதுக்குண்டான ரீசன் என்ன அப்படின்ட்டு கண்டுபிடிக்கணும். வித்தவுட் ரீசன் அது வந்து அப்படி விழுகிறதுக்கு எந்த வித வாய்ப்பும் இல்லை இல்லைங்களா? ஸோ அப்படி நான் ஃபைண்ட் அவுட் பண்ண பாயிண்ட் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய சப்ளை. சரிங்களா? 22,200 அப்படின்ற புள்ளியில் ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான சப்ளை அப்படின்றது இருந்திருக்கு. ஸோ அதனால தான் அங்கே டச் பண்ணிட்டு மார்க்கெட் வந்து ஃபாலோ ஆகியிருக்காங்க. ஸோ இந்த சப்ளை ஆனது ப்ரீவியஸாக ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாகவும் இருந்திருக்கு. சரிங்களா? இங்கே சப்போர்ட், இந்த சப்போர்ட்டை எப்போ பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போ ஃபர்தராக ஃபால் வந்து நடந்திருக்கு. ப்ரீவியஸாக ஸ்ட்ராங்கான சப்ளை வந்து இருந்திருக்கு. ஸோ 15 மினிட் சார்ட்டில் பார்க்கும்போது இதெல்லாம் நமக்கு ரொம்ப தெளிவாகவே வந்து தெரியுது. ஸோ அப்போ நம்மளுடைய பிளான் அப்படின்றது ரொம்ப சிம்பிள் தான். இப்போ பேட்டர்னை பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கால் ஆப்ஷன் சைட் போயிடலாம். அல்லது சப்ளையை எடுத்துக்கிட்டு போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து புட் ஆப்ஷன் சைட் போயிடலாம். இது ரெண்டையும் உங்களுக்கு குழப்பமே இல்லாமல் நான் தனித்தனியாக சொல்லிடுறேன். இப்போ நம்மளுடைய ஃபஸ்ட்டு பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன். கால் ஆப்ஷன் எதை பேஸ் பண்ணி போக போகிறோம்? பேட்டர்னை பேஸ் பண்ணி போக போகிறோம். பேட்டர்னை அடிப்படையாக கொண்டு நம்ம வந்து கால் ஆப்ஷன் சைட் போகிறோம் அப்படின்னு வைங்களேன். லெஃப்ட் ஷோல்டர், ஹெட்டு, இது வந்து ஒரு ரைட் ஷோல்டர். ஒரு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அது பர்ஃபெக்டாக இதே போல் தெரியணும் அப்படின்னா அது ரொம்ப ரேராக தான் மார்க்கெட்டில் ஃபார்ம் ஆகும். அப்படி ஃபார்ம் ஆவதற்குண்டான வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவு. சரிங்களா? ஆனால் இந்த மாதிரி வந்து ஏடா கூடமாக மார்க்கெட் வந்து ஆக்ட் ஆகி அதில் நம்மளால் பார்க்க முடியணும். சரிங்களா? அது கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வர வர அது உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். ஸோ இங்கே கவனிக்க வேண்டிய ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம், நெக்லைன் அப்படின்றது பர்ஃபெக்டாக இருக்கா அப்படின்றது மட்டும்தான். சரிங்களா? அப்போது நெக்லைன் அப்படின்றது பர்ஃபெக்டாக இருக்குது. நான் இந்த பேட்டர்னை பயன்படுத்திட்டு ஒரு அப்மூவுக்கு போக போகிறேன் அப்படின்னா நாளைக்கு மார்க்கெட் இந்த 22,200 அப்படின்ற புள்ளிக்கு மேலே சஸ்டைன் பண்ணுது அப்படின்ற பட்சத்தில் நான் 250 அப்படின்ற லெவல் பிரேக் அவுட்டுக்காக வெயிட் பண்ணுவேன். ஏன்னா இந்த ஜோன் அப்படின்றது ஒரு சப்ளை ஜோனாக இருக்குது அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஸோ இந்த 22,250 அப்படின்ற புள்ளியை எப்பொழுது பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போ ஃபர்தராக அப்மூவ் போகலாம். ஏன் சார் இப்போது 22,200 பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா 250 வரைக்கும் போகும்னு தெரியுதுல்ல, அப்போ ஏன் அதை வந்து நம்ம பிடிக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது 22,250 அப்படின்ற லெவலை அச்சீவ் பண்ணிருச்சுன்னு வைங்களேன், அங்கேருந்து பிரேக் அவுட் நடந்துட்டு ஒரு கன்சாலிடேஷன் அல்லது சஸ்டைன் பண்ணிவிட்டு மார்க்கெட்டு ஒரு எக்ஸ்ட்ரீம் புள்ளிஸ் வந்து போகும். நம்ம இங்கே 50 புள்ளிக்கு ஆசைப்பட்டோம் அப்படின்னா இங்கேருந்து ஒரு 100 புள்ளிகள் ட்ரேடிங்கை வந்து மிஸ் பண்ணிடுவோம், ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடுவோம். ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது ஒரு நாளைக்கு ஒரு முறை அல்லது இரு முறை தான் வந்து கிடைக்கும். சரிங்களா? நம்ம நினச்சதெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி. ஆக மொத்தம் 5 நிமிட கேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 70-75 கேண்டில் வந்து ஒரு நாளைக்கு உருவாகுது அப்படின்னா அந்த 75ம் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கிட்டு ட்ரேட் பண்ண வாய்ப்பே வந்து கிடையாது. சரிங்களா? நம்ம ஒரு நாளைக்கு 10, 16, 50, 100 அப்படின்ட்டு ட்ரேட் பண்ணுறதெல்லாம் அனாவசியமான தேவையில்லாத ஒன்று. உங்கள் கான்ட்ராக்ட் நோட்டை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கீங்களோ அதற்கு சரிபாதி ப்ரோக்கரேஜாகவே போயிடும். ஸோ அந்த ப்ரோக்கரேஜை அவாய்ட் பண்ணாதான் நமக்கு வந்து ப்ராஃபிட்டு. உங்களுடைய இயர் எண்டில் எடுத்து பார்க்கும்போது உங்களுடைய ப்ரோக்கரேஜ் அந்த ப்ராஃபிட்டில் 50%க்கு எபோவாக வந்து போயிருந்துச்சு அப்படின்னு வைங்களேன், 50%க்கு எபோவாக போயிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு எமோஷ்னல் ட்ரேடர், ஒரு ஓவர் ட்ரேடிங் பண்ணக்கூடிய ஆள் அப்படின்றத உங்களால் தெளிவாக வந்து புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஸோ அதனால் அந்த மாதிரி நம்ம வந்து தவறுகள் பண்ணக்கூடாது. எதற்காக இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிக்கு நம்ம வந்து இவ்வளோ தொலைவு வந்து கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னால தான் நமக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கும் அப்படின்றதுனால தான். ஸோ அதனால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம வந்து பயன்படுத்திக்க போகிறோம். ஸோ 22,250 மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா 22,300, 22,350 வரைக்கும் போவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இப்போ 22,350 அப்படின்ற லெவலுக்கு மேலே போச்சு அப்படின்னா 22,400 அப்படின்றது ஒரு ஸ்ட்ராங்கான செல்லர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு புள்ளி. ஸோ அதனால் இந்த லெவல் வரைக்கும் அதிகபட்சம் வந்து போகும்போது எக்ஸிட் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. சரிங்களா? ஸோ இப்போது இங்கே இருக்கக்கூடிய இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி என்ன, இந்த சப்ளையை பேஸ் பண்ணி நம்ம வந்து என்ட்ரி எப்படி வந்து எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 22,200லேருந்து 250 அப்படின்றது ஸ்ட்ராங்கான சப்ளையாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இங்கே மார்க்கெட் ஓப்பன் ஆகி இந்த ஜோனுக்குள்ளே பேட்டர்ன்களை உருவாக்கலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் இன்கேஸ் அந்த 50 புள்ளிகளுக்கு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இங்கே PATTERN உருவாகி ரிவர்சல் நடக்கும்போது நடக்கக்கூடிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடுவீங்க. சரிங்களா? அப்போ 22,200 to 250 ஒரு PATTERN உருவாகி மார்க்கெட் வந்து ஃபால் ஆகுது அப்படின்ட்டு வைங்களேன், நல்லாவே அது ஒரு பெரிய ஃபாலாக இருக்கும். அது ரீசெண்டாக இருக்கக்கூடிய இன்றைய மார்க்கெட்டே தெளிவாக வந்து காமிச்சிருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்போ நமக்கு அட்லீஸ்ட் 22,120 வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். 22,100 அப்படின்ற புள்ளியை எப்பொழுது மார்க்கெட் வந்து பிரேக் டவுன் பண்ணுறாங்களோ அப்போ ஃபர்தராக 22,020 இந்த ரேஞ்ச் வரைக்கும் போகும். 22,020 அப்படின்ற லெவலை எப்போ வந்து பிரேக் டவுன் பண்ணுறாங்களோ அப்போ ஃபர்தராக 21,960, 21,960 பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா 21,880 வரைக்கும் போகும். சரிங்களா? நாளைக்கு எக்ஸ்பைரி டே அப்படின்றதுனால ஒரு பெரிய மொமெண்டம் இருந்தால் நல்லா தான் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ அதனால் இந்த மாதிரி லெவல்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஆனால் நினைக்கக்கூடிய எக்ஸ்பைரி டேலாம் அந்த மாதிரியே வந்து அமைஞ்சிருச்சுன்னா பரவாயில்ல இல்லைங்களா? ஆனால் அந்த மாதிரி தான் அமைய மாட்டேங்குது. ஸோ அதை தான் நேற்று நம்ம வந்து பேசியிருந்தோம், இன்றைக்கும் அதே கொடுமை தான். சரிங்களா? அது எதுவுமே வந்து பண்ண முடியல. இப்போது நிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப் சைட்லேயே ஆகட்டும், அந்த ஜோனை டச் பண்ணிட்டு டவுன் சைட்லேயே ஆகட்டும். அதுவே பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு மொமெண்டம் கிடையாது. சரிங்களா? இந்த ரெண்டு கேண்டிலை பார்த்து ஏமாந்துடாதீங்க. இந்த ரெண்டு கேண்டில், இங்கே ஒரு 4-5 கேண்டில், இந்த பெட்வீன் தான் மார்க்கெட்டு. இங்கே தான் மேக்ஸிமம் பீப்புள்ஸ் ட்ரேட் வந்து பண்ணுறது. இங்கே மேக்ஸிமம் வந்து ட்ரேடு வந்து நடக்குது அப்படின்னா அங்கே பெரிய அளவுக்கு மொமெண்டம் வந்து கொடுத்துருக்கணும். இப்போ 46,900 46,700 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஒரு 200 புள்ளிகளுக்குள்ளேயே மார்க்கெட்டு, அதுவும் இந்த ஹை அண்ட் லோ மட்டும் தான் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் ஒரு 100 புள்ளிகளுக்குள்ளே தான் மேக்ஸிமம் மார்க்கெட் வந்து இருந்திருக்கு. ஸோ இந்த 200 புள்ளிகளுக்குள்ளேயே மார்க்கெட் வந்து இருந்திருக்கு அப்படின்னா ஒரு பெரிய அளவுக்கு மொமெண்டம் இல்லாத மார்க்கெட்டாக தான் இருந்திருக்கு. சரிங்களா? ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அப்புறம் பேசிக்குவோம், பேங்க் நிஃப்டியில் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. அடுத்து சென்செக்ஸை பற்றி பேசுவோம். அடுத்து SENSEX பார்த்தீங்க அப்படின்னா எப்படி எக்ஸாக்டாக நிஃப்டி வந்து ட்ரேட் வந்து நடந்திருக்கோ அதே போல் சென்செக்ஸிலும் ஒரு ரிஜெக்ஷனை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கு. ஸோ அப்படி ரிஜெக்ஷனை ஃபேஸ் பண்ணியிருக்கக்கூடிய மார்க்கெட்டோடைய சப்ளை எதுவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 73,136 73,355 வரை இருக்கக்கூடிய ஜோன். சரிங்களா? இந்த ஜோனுக்குள்ளே நமக்கு எந்த வித ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடையாது. இன்கேஸ் மார்க்கெட் நாளைக்கு இந்த ஜோனுக்குள்ளே ட்ரேட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா இது வந்து ஒரு பெரிய மொமெண்டமாக இருக்காது. இதை நம்ம பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்க வேண்டாம். 73,355 அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் எப்போ வந்து பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போ தான் வந்து ஃபர்தராக அப்மூவ் போகும். சரிங்களா? இது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சப்ளை ஜோன், ஒரு சப்ளை. இங்கே பார்த்தீங்கன்னா டச் பண்ணிட்டு இங்கே ரிவர்சல், டச் பண்ணிட்டு ரிவர்சல். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாகவும் செயல்பட்டு. ஸோ இந்த ஜோனுக்குள்ளே எந்த வித என்ட்ரிஸும் வந்து வேண்டாம். எந்த டைரக்ஷன் எடுக்கிறாங்களோ அந்த டைரக்ஷனை பொறுத்து என்ட்ரி வந்து எடுத்துக்கணும். சரிங்களா? 73,355 அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணுறாங்கன்னா 73,600, 73,800, அதிகபட்சம் 74,000 வரைக்கும் போகலாம். சரிங்களா? அடுத்து இந்த 74,000லேருந்து 74,200 வரை இருக்கக்கூடிய ஜோன் அப்படின்றது நமக்கு ஆல் டைம் ஹையாக வந்து இருக்குது. ஸோ இந்த ஜோனுக்குள்ளே மார்க்கெட்டில் ட்ரேட் நடக்குது அப்படின்ற பட்சத்தில் இங்கேருந்து ரிவர்சலும் நடக்கலாம். சரிங்களா? அதனால் இந்த ஜோனுக்குள்ளே நம்ம வந்து எக்ஸிட் பண்ணிடுறது பெட்டரான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இன்கேஸ் இங்கே இருந்து ரிவர்சல் நடக்குது அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணலாம்? இங்கே பேட்டர்ன்களை உருவாக்குது, பேட்டர்னை உருவாக்கிவிட்டு பிரேக் டவுன் நடக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்மளுடைய டார்கெட் 72,900 இருக்கும். 72,900 அப்படின்ற லெவலை பிரேக் அவுட் பண்ணுறாங்க அப்படின்னா 72,700 வரைக்கும் வரும். 72,700 அப்படின்ற லெவலை பிரேக் டவுன் பண்ணாங்கன்னா 72,500 வரை வரும். 72,500க்கு பிறகு 72,400 வரை வரும். சரிங்களா? ஸோ ஒரு மொமெண்டம் அப்படின்றது ஒரு மேஜரான லெவலில் ஏற்படக்கூடிய இம்பேக்ட் மூலியமாக தான் வரும். சரிங்களா? ஸோ அந்த இம்பேக்ட் தான் நமக்கு ஒரு இம்பல்சிவ் வேவை கிரியேட் பண்ணும். அந்த இம்பல்சிவ் வேவ் தான் நமக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட்டை தரும். சரிங்களா? நீங்கள் ஒரு ஸ்கேல்பிங் ட்ரேடராக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு இதெல்லாம் ஒன்றும் வந்து பெருசாக ஒரு பாதிப்பையும் கொடுத்துறாது. அதுவே நீங்கள் வந்து ஒரு ரேலியை நான் டெய்லியும் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த மொமெண்டம் அப்படின்றது எந்த பாயிண்டில் வரும் அப்படின்றது தெரியணும், அது எந்த டைரக்ஷனாக இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் அதற்கேற்றார் போல் டிசிஷன் எடுக்கணும். ஸோ அதனால தான் நான் இந்த பர்டிகுலர் ஜோனை ஃபேஸ் பண்ணி நான் இந்த ஐடியாவை வந்து கொடுத்துருக்கேன். அடுத்து பேங்க் நிஃப்டியை பொறுத்தவரை பேங்க் நிஃப்டி இந்த ஜோனுக்குள்ளேயே தங்கிட்டாங்க. சரிங்களா? பேங்க் நிஃப்டி நாளைக்கு எக்ஸ்பைரியும் கிடையாது, இன்றைக்கே எக்ஸ்பைரி அப்படின்றது முடிஞ்சிருச்சு. அதனால் ஸோ இன்றைக்கே எக்ஸ்பைரி முடிஞ்சிருச்சு அப்படின்றதுனால என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 47,000 அப்படின்றத ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாக எடுத்துக்கிட்டோம். 46,550 அப்படின்றத ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக வந்து எடுத்துக்கிட்டோம். சரிங்களா? அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்கேஸ் மார்க்கெட் இந்த 47,000 அப்படின்ற லெவலை வந்து ரீச் பண்ணுது அப்படின்றப்போ இங்கேருந்து ரிஜெக்ஷன் எடுக்கிறப்போ டவுன் சைடு வரும். இந்த லெவலை பிரேக் அவுட் பண்ணி சஸ்டெயின் பண்ணுறப்போ அப் சைடு போகும். சரிங்களா? ரொம்ப சிம்பிளான பிளான் தான். இப்போ 47,000 அப்படின்ற லெவலை பிரேக் அவுட் பண்ணிருச்சு அப்படின்னா ஒரு கன்சாலிடேஷன் பீரியடை பொறுத்து பார்க்குறப்போ, சரிங்களா, இந்த டேட் என்னப்பா, தேர்ஸ்டே 21 மார்ச், இன்னைக்கு 7 March. So ஒரு ஆறு நாட்களாக இந்த ஜோனுக்குள்ளேயோ மார்க்கெட் வந்து ட்ரேட் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஒரு கன்சாலிடேஷனாக வந்து எடுத்துக்குவோம். இந்த கன்சாலிடேஷன் ஜோனை விட்டு மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் பண்ணி வெளியே போகிறாங்க அப்படின்னா அது இம்பல்சிவாக மாறும். அப்போ 47,000 அப்படின்ற லெவலை பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா 47,150, 47,300, அதிகபட்சம் 47,500 வரைக்கும் போவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். சரிங்களா? இன்கேஸ் இந்த லெவலில் இருந்து ரிஜெக்ஷன் ஏற்படுது அப்படின்னா நம்மளுடைய ஃபஸ்ட் டார்கெட், சரிங்களா? ரிஜெக்ஷன் அப்படின்ட்டு நான் மீன் பண்ணுறது PATTERN. சரிங்களா? பேட்டர்ன்னா என்ன பேட்டர்ன்னு சொல்லணும் இல்லைங்களா? ஸோ புட் ஆப்ஷன் நீங்கள் எப்படி வந்து பை பண்ணுவீங்க? நான் பை பண்ணுற விதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PATTERN ஒரு எம் பேட்டர்னாக இருக்கலாம், ட்ரிபிள் டாப் பேட்டர்னாக இருக்கலாம், ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னாக இருக்கலாம், ஒரு ரவுண்ட் டாப் பேட்டர்னாக இருக்கலாம், ஒரு we shape பேட்டர்னாக வந்து இருக்கலாம், வேறு என்ன சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ரிவர்சல் பேட்டர்ன்ஸ் எல்லாமே புட் ஆப்ஷன் பை பண்ணக்கூடிய பேட்டர்ன்ஸ் தான். ஸோ அந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் உருவாகிறப்போ நாம் வந்து புட் ஆப்ஷன் சைட் போய்க்கலாம். ஸோ அப்படி புட் ஆப்ஷன் சைட் போகிறோம் அப்படின்னா 46,800 அப்படின்றது ஃபஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். 46,800க்கு பிறகு 46,700 அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கும். சரிங்களா? ஓகே. இப்போது இந்த 46,700 அப்படின்ற புள்ளி இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த புள்ளி மார்க்கெட்டை எப்போ பிரேக் டவுன் பண்ணுறாங்களோ அப்போ ஃபர்தராக 46,550 வரைக்குமே வருவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது ஸ்ட்ராங்கான ஒரு புல் பேக் லெவல் அப்படின்றத வந்து மறந்துட வேணாம். சரிங்களா? மார்க்கெட் கண்டினியூவாக இங்கேருந்து அப்படியே விழுந்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த மொத்தமாக இவங்க வச்சு ஒட்டிக்கிட்டு இருந்ததை ரெண்டே ரெண்டு கேண்டில் தட்டி தூக்கிட்டு பையர்ஸ் வந்து போயிட்டாங்க. ஸோ அதனால் சாரி 46,700 அப்படின்ற புள்ளியில் இருந்து ரெக்கவரி ஏற்படுவதற்கு வந்து வாய்ப்புகள் இல்லை, வாய்ப்புகள் இருக்குது. 46,700 அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா 46,550. ஸோ இந்த 46,550 அப்படின்ற லெவலை மார்க்கெட் எப்போ வந்து பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போ தான் ஃபர்தராக ரொம்ப ஸ்ட்ராங்கான டவுன் மூவ் இருக்கும். என்ன காரணம்? ஒரு கன்சாலிடேஷன் ஜோன் சேம் அதே தான். ஒரு கன்சாலிடேஷனுக்கு பிறகு மார்க்கெட் வந்து ஒரு டைரக்ஷன் எடுக்குது அப்படின்ற பட்சத்தில் அது இம்பல்சிவாக இருக்கும். ஸோ அதனால தான் 46,550 மார்க்கெட் பிரேக் டவுன் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஃபர்தராக நல்ல ஸ்ட்ராங்கான டவுன் இருப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. 46,400, 46,200, 46,000. சரிங்களா? 46,000 அப்படின்ற லெவலை பிரேக் அவுட் பண்ணிருச்சு அப்படின்னா 45,800 வரைக்கும் வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். சரிங்களா? ஸோ அதனால் இந்த ஜோனுக்குள்ளே மார்க்கெட் இருக்கிற வரைக்கும் நம்மளால் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு ஏர்ன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிரமம். ஒரு ட்ரெண்டை பிடிக்கலாம், ஒரு ட்ரெண்டை ஃபாலோ பண்ணும், நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், நான் நினைக்கிறேன் அப்படின்ட்டுலாம் வந்து நினைக்க வேணாம். சரிங்களா? எக்ஸ்பெக்டேஷனை விட கன்ஃபர்மேஷன் வந்து வைங்க. இப்போ வந்து ஒரு ட்ரிபிள் டாப் PATTERN வந்து உருவாகுது. ஸோ நான் ட்ரிபிள் டாப் பேட்டர்னில் வந்து என்ட்ரி எடுக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் என்ட்ரி எடுக்கிறோம்.
பிரேக் அவுட் அல்லது ரீடெஸ்ட்டில் என்ட்ரி எடுக்கிறோம், ஸ்டாப் லாஸ் வந்து வச்சுக்கிறோம். ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிடுச்சா நீட்டாக வந்து எக்ஸிட் வந்து ஆயிடலாம். அல்லது டார்கெட் கிடைக்குதா எக்ஸிட் வந்து ஆயிடலாம். ஸோ ஒரு ப்ராப்பரான ட்ரேடிங்கை பண்ண இனிமேட்டுக்கு கொஞ்சம் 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 கொஞ்சமாக வந்து ட்ரை பண்ணுங்கள். என்கிட்ட வாட்ஸ்அப்பில் நிறைய மெசேஜஸ் இதே மாதிரி நெகட்டிவாக வர்றதுனால தான் நான் இந்த மாதிரி டெய்லியும் வந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. டெய்லியும் நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து புலம்ப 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 சார் இவ்வளோ லாஸு அவ்வளோ லாஸு என்ன காரணம் அப்படின்ட்டு எடுத்து பார்த்தா அவங்க 80 என்ட்ரி 90 என்ட்ரி ஒரே நாளில் எடுத்து வச்சுருந்தா அது ட்ரேடிங்கா? நான் ஒரு ஃபுல் டைம் ட்ரேடராக மாற ஆசைப்பட்றேன் அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா எல்லா ஃபுல் டைம் ட்ரேடரும் அந்த மாதிரி தவறுகளை பண்ணுவதே கிடையாது. சரிங்களா? ஏதோ ரொம்ப ரேரான கேசஸ் தான். ஒரு சிலர் ஸ்கேல்பர்ஸாக இருப்பாங்க, குயூக் ஸ்கேல்பர்ஸ் அப்படின்ட்டு சொல்லிக்குவாங்க. ஸோ அவங்க வேணும்னா ஒரு நாளைக்கு 60 என்ட்ரி 70 என்ட்ரி, அங்கே 10 பாயிண்ட் இங்கே 10 பாயிண்ட் அப்படி இப்படி அப்படி இப்படின்ட்டு அவங்க ட்ரேட் பண்ணுற குவான்டிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5000 குவான்டிட்டி 10,000 குவான்டிட்டிக்கு மேலே இருக்கும். ஸோ அவங்களுடைய டோட்டல் ப்ராஃபிட்டும் எடுத்து பார்க்கும்போது ரொம்ப ஹையாக இருக்கும். ஸோ அதையெல்லாம் நம்ம வந்து ஒரு இன்ஸ்பைரேஷனாக எடுத்துக்கிட்டு வந்து ட்ரேட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம். ஸோ நீங்கள் புலம்பலை அப்படின்னா நானும் நிறைய விஷயங்களை பேசுவதை வந்து குறைச்சிக்கிட்டே இருப்பேன். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் புலம்பாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க, ஏதாவது வந்து நெகட்டிவாக வந்து சொல்கிறீங்க, சார் இவ்வளோ லாஸு அவ்வளோ லாஸுன்னு சொல்கிறீங்க, அதனால் நான் வந்து சொல்கிறேன் அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம். நீங்கள் புலம்புவதை குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய கேபிட்டலை சேவ் பண்ணிக்கணும், உங்கள் ட்ரேட் பண்ணுற வேகத்தை வந்து குறைச்சிக்கணும். ஒரு நாளைக்கு அப்படியே கம்மி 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 பண்ணி ஒரு நாளைக்கு 1 or 2 entries மட்டும் எடுத்து நல்ல ஒரு ப்ராஃபிட்டை பண்ணிவிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். டன்ஸ் ஆஃப் டன்ஸ் மணி வந்து அப்படின்றது நம்மளுடைய ஷேர் மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ அதை எடுத்துக்கிற விதம் தான் நம்மக்கிட்ட இருக்குது. சரிங்களா? அதுக்கு கொஞ்சம் தேவையான பேஷன்ஸ், அதுக்கு தேவையான ஸ்ட்ராட்டஜி எல்லாமே ஃப்ரீயாகவே இருக்குது. ஸோ அதை எப்படி வந்து பயன்படுத்திக்கிறது அப்படின்றத படிப்படியாக தெரிஞ்சுக்கிட்டு நாமளும் நிச்சயமாக நல்லாவே சாதிப்போம். வலியது வாழும். நன்றி.